Welcome to Periyanayakiyamman Real Estate. நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர்றது உங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸில் நாற்பத்தஞ்சு சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இந்த பூமி தானுங்க, நல்ல செம்மண் பூமிங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே சமசதுரமாக இருக்குதுங்க. ஃபுல்லாக டைமண்ட் ஃபென்சிங் போட்டாங்க. எல்லா வசதியுமே பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்ம கம்மி பட்ஜெட்டில் வாங்கி டெவலப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த கண்டிப்பாக வாங்கலாங்க. மெயின் ரோடு ஒட்டின மாதிரியே இந்த பூமி வந்துடுதுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க. சுற்றியுமே டைமண்ட் ஃபென்சிங் போட்டுறாங்க. கிட்டத்தட்ட ஃபென்சிங் போட்டாலே ஒன்றரை லட்சம் வருங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் பஸ் ஸ்டாப்பு, ஹாஸ்பிட்டலு, பேங்க்கு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. அதிகமான போக்குவரத்து ஏரியாலேயே அந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமல்பேட்டை மெயின் ரோட்டில் பூலவாடி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க. ஒரு கம்பெனி கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. இந்த ரோடு பேஸில் பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனிஸ் இருக்குதுங்க. Garments, feed mill, spinning mill, அது மாதிரி நிறையா கம்பெனிஸ் இருக்குதுங்க. நம்ம இந்த மாதிரி இடத்துல வாங்கினாலும் கண்டிப்பாக க்ரோத் ஆகுங்க. இந்த மாதிரி கம்மியான ஏரியா மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இது புதுசாக வந்திருக்குதுங்க. இந்த பூமியோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க.
இந்த பூமி பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்கி இதே பட்ஜெட்டில் ரெண்டு மூணு இடம் இருக்குது, அதையும் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.